நம்ம தென்காசியிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பைக் வாங்குற ரேட்டில் ஒரு வீட்டு மனை கொண்டு வந்திருக்கேன். மொத்தத்திலே 2.5 லட்ச ரூபா. 2 சென்ட் இடம் 2.5 லட்ச ரூபா தான். இது வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கே உடனே பெரிய அளவுக்கு வீடு கட்டலாம் அப்படிலாம் இல்லை. ஜஸ்ட் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டு. அந்த பக்கம் பாருங்க, ஒரு சர்ச் இருக்குது. அந்த பக்கம் வீடு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்கும். இங்கே பார்த்தீங்களா, ஒரு கவர்மெண்ட் ஸ்கூல் இருக்குது. லொக்கேஷன் எங்கன்னா நம்ம தென்காசியிலேருந்து பாவூர் சத்திரம் வர்ற வழியில் ஃபஸ்ட்டு பஸ் ஸ்டாப் உங்களுக்கு ஆசாத் நகர், அதுக்கப்புறம் வேட்டைக்காரன் குளம், அதுக்கப்புறம் கடப்பாகத்தின்னு ஒரு பஸ் ஸ்டாப் வரும். அந்த கடப்பாகத்தியில் இறங்கி கடப்பாகத்தி ஊருக்குள்ள ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்தீங்கன்னா இந்த ஏரியா வந்துடும். கவர்மெண்ட் ஸ்கூலுக்கு பேக் சைடில் இந்த சர்ச்சை ஒட்டி லேஅவுட் போட்டிருக்காங்க. இதில் தான் நான் சொல்லக்கூடிய பிளாட் இருக்குது. இப்போ நம்ம நிற்கிறது தான் பிளாட்டு. இங்கேருந்து ஆரம்பித்து இந்த கல் அப்படியே இந்த மரத்து வரைக்கும் வந்து இங்கே ஒரு கல் வந்துடும். ஏன்னா லொக்கேஷன் இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராப்பர்ட்டி தான். ஜஸ்ட் ஒரு பைக் எடுக்கிற காசில், ஒரு புல்லட் பைக் வாங்குற ரேட்டோட கம்மி இந்த காசில் வந்துடுது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ்க்கு ஒரு குடோன் எதுவும் போட்டு வச்சிருக்காங்க. நீங்கள் ஏதாவது ஒரு சின்னதாக ஒரு பிஸ்னஸ் பண்ண நினைக்கிறீங்க, ஒரு குடோன் தேவைப்படுது, அவுட்டரில் போடணும் வைக்கணும், ஒரு ஜஸ்ட் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக வைக்கணும்னு சொன்னால் எடுத்துக்கலாம். அந்த லாஸ்ட் பார்த்தீங்கன்னா தென்காசி பட்டணத்தோட அங்கே கட்டக்கூடிய வீடுகள்லாம் உங்களுக்கு தெரியும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடம். பேங்க்கில் ஒரு டெபாசிட் போட்டு வைக்கிற மாதிரிக்க லேண்டில் ஒரு டெபாசிட் போட்டு வைக்கலாம். தனி பட்டா இருக்குது. கான்டாக்ட் பண்ணுங்கள்.